உங்களை தொடுகிறவன் கர்த்தருடைய கண்ணின் மணியை தொடுகிறான். ஷாலோம், நான் Pastor Johnson. உங்கள் வாழ்வை மாற்றும் வாக்குத்தத்தங்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து எந்த நேரத்துல யார் நமக்கு என்ன தீமை செய்வாங்கன்னே சொல்ல முடியாது. நம்ம கிட்ட நல்லா பேசுவாங்க, ஆனா பின்னாடி நமக்கு குழி பறிச்சு நம்மளை கீழே தள்ளிடுவாங்க. சில நேரத்துல நம்ம மேல அன்பா இருப்பது போல நடிச்சு நம்ம கிட்ட இருக்கிற பணம், நம்ம கிட்ட இருக்கிற பொருட்கள் எல்லாம் ஏமாத்தி வாங்கிட்டு கைவிட்டுட்டு போயிடுவாங்க. இப்படி பலர் உங்களுக்கு தீமை செய்யறதுக்காக காத்துட்டு இருக்கலாம். என் வாழ்க்கையில எல்லாருமே என்னை ஏமாத்துறாங்க, எல்லாரும் எனக்கு தீமை செய்யறாங்க, என்னை பாதுகாக்க யாருமே இல்லைன்னு நீங்க கவலைப்பட்டீங்கன்னா இன்னைக்கு கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு சொல்லுகிறார். சகரியா ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம், பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை கொள்ளையிட்ட ஜாதிகளிடத்திற்கு என்னை அனுப்பினார். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். உங்களை தொடுகிறவன், அதாவது உங்களுக்கு தீமை செய்ய நினைக்கிறவன் கர்த்தருடைய கண்மணியை தொடுகிறான். அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமா யாராவது எழும்புனாங்கன்னா வேலை செய்யற இடத்துல உங்க ப்ரொமோஷனை சிலர் தடுக்கலாம். நீங்க பிஸ்னஸ் பண்ற இடத்துல உங்க பிஸ்னஸை அழிக்கிறதுக்காக சில பேர் பிளான் பண்ணலாம். உங்களுடைய குடும்பத்துக்கு விரோதமாக மந்திரவாதம் சூனியங்களை வச்சு நீங்க முன்னுக்கு வராதபடி உங்களை கூண்டோடு அழிக்கணும்னு சொல்லி பலர் பல சதிகளை தீட்டலாம். ஆனா நீங்க ஆண்டவர் இயேசுவை விசுவாசிச்சு, இயேசுவே உங்க கையில என் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்குறேன், என்னை பாதுகாத்து வழி நடத்துக்கப்பான்னு சொல்லி உங்களை அர்ப்பணிச்சீங்கன்னா கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். உங்களுக்கு விரோதமா தீமை செய்ய எத்தனை பேர் எழும்பினாலும் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். அவருடைய பிள்ளையா நம்ம மாறும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான். நம்முடைய உடம்புல ரொம்ப விலையேற பெற்ற ஒரு உறுப்பு எதுனா கண்மணி. அதை வந்து நாமளே தொட முடியாது, அவ்வளவு மென்மையான ரொம்ப விலையேற பெற்ற ஒரு உறுப்பு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, என் பிள்ளையாகிய உன்னை யாராவது தொடணும்னு நினைச்சா அவங்க உன்னை தொடணும்னு நினைக்கல, என்னுடைய கண்ணின் மணியை தொடணும்னு நினைக்கிறாங்க. இன்னொரு வகையில சொல்ல போனா ஆண்டவர் உங்களை கண்மணி போல பாதுகாக்க விரும்புகிறார். நீங்க ஆண்டவருக்கு கண்மணி போல ரொம்ப முக்கியமானவங்க. அதனால இந்த உலகத்துல என்னை யாருமே நேசிக்கல, எனக்கு எல்லாரும் எதிராக வராங்கன்னு கவலைப்படாதீங்க. கர்த்தர் கண்மணி போல உங்களை பாதுகாக்க விரும்புகிறார். அதே நேரத்துல இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறணும்னா சில நிபந்தனைகளை வேதம் வைக்குது. அது என்ன நிபந்தனை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சகரியா ரெண்டு ஆறு சொல்லுது, ஓஹோ நீங்கள் எழும்பி வடதேசத்திலிருந்து ஓடி வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்க முதல்ல எழும்புங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அதாவது உங்க பயத்துல இருந்து எழும்புங்க, யாராவது எனக்கு ஏதாவது தீமை செஞ்சிருவாங்களோ அப்படின்ற கவலையிலிருந்து எழும்புங்க, பாவ வாழ்க்கையிலிருந்து எழும்புங்க, அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க என்று ஆண்டவர் சொல்றார். இந்த நாள்ல இந்த செய்தியை கேட்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, உனக்குள்ள இருக்கிற கவலைகள், பயங்கள் இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஆண்டவர் பக்கத்துல நீங்க வாங்க. இரண்டாவது ஆண்டவர் சொல்றாரு, வட தேசத்திலிருந்து ஓடி வாருங்கள். இந்த வட தேசம் அப்படின்றது பாபிலோன் தேசத்தை குறிக்கிறது. இஸ்ரவேல் மக்கள் பாபிலோன்ல அடிமையா இருக்கிறாங்க. அந்த பாபிலோனை விட்டு வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி கர்த்தர் அழைக்கிறத பார்க்கிறோம். இந்த நாள்ல நீங்க எந்த அடிமைத்தனத்துல இருந்தாலும், பாவத்துக்கு அடிமையா இருக்கலாம், வியாதிக்கு அடிமையா இருக்கலாம், போதை பொருளுக்கு அடிமையா இருக்கலாம், தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையா இருக்கலாம், அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஆண்டவரே நான் உங்ககிட்ட வரம்பான்னு சொல்லி நீங்க ஓடி வந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களை அரவணைத்துக் கொள்வார். அவருடைய கண்மணி போல உங்களை பாதுகாப்பார். யாராவது உங்களுக்கு தீமை செய்யணும்னு நினைச்சா அவங்க உங்களுக்கு கிடையாது, உங்களை நேசிக்கிற, உங்களை தன் கையில வச்சிருக்கிற கர்த்தருடைய கண்களை தொடுவதற்கு முயற்சி எடுக்கிறார்கள். நம்ம கண்ணை எப்படி நம்ம தொட அனுமதிக்க மாட்டோமோ அதே போல உங்களை தொடுவதற்கு ஆண்டவர் யாருக்கும் அனுமதி கொடுக்க மாட்டார். ஆகவே இந்த வசனத்தின்படி கண்மணி போல் கர்த்தர் உங்களை பாதுகாப்பாராக. Thank you and God bless you.